வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யா வழக்கில் கைதான கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி ஆகியோர் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
வணக்கம். வரதட்சணை கொடுமையால் திருப்பூரைச் சேர்ந்த புதுமண பெண் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் ஜாமீன் கோரி தற்போது அவரது கணவர், மாமனார் மற்றும் மாமியார் ஆகியோர் தாக்கல் செய்த மனு குறித்து காவல்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் திருமணமான இரண்டரை மாதங்களில் புதுமண பெண் ரிதன்யா விஷம் அருந்தி தற்கொலை செய்து கொண்டார். கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் வரதட்சணை கேட்டு உடல் மற்றும் மன ரீதியாக கொடுமைப்படுத்தியதாக இறப்பதற்கு முன்பு தனது தந்தைக்கு ரிதன்யா ஆடியோ அனுப்பியிருந்தார். இந்த வழக்கில் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் மூவரின் ஜாமீன் மனுவையும் திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்திருந்தது. இதனையடுத்து தற்போது மூவரும் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனு நீதிபதி எம் நிர்மல்குமார் முன்பு இன்று விசாரணைக்காக வந்தபோது மூவருக்கும் ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து மனு தாக்கல் செய்ய உள்ளதாக ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த மனு குறித்து பதிலளிக்க அவகாசம் வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். காவல்துறை தரப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நிர்மல்குமார் காவல்துறை பதிலளிக்க அவகாசம் அளித்து நீதிபதி இந்த வழக்கை ஜூலை முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.